Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது, தினமும் காலையில் ஆஃபீஸ்க்கும் ஸ்கூலுக்கும் அறக்க பறக்க சாப்பிடாம கூட நம்ம செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வருங்க. அந்த டயத்தில் ரெண்டே ரெண்டு முட்டையை வச்சு ஒரு அட்டகாசமான ஹெல்த்தியான ஒரு ஆம்லேட் போட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம். அந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன் பொடியாக. அதோட ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. குழந்தைய சாப்பிட்றாப்புல இருந்தால் பச்சை மிளகாய் பதில் மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா போதுமானது. இப்போ அந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த கீரை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, பாலக்கீரை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரையை நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். அந்த எண்ணெய், வெங்காயம், பச்சை மிளகாயோடைய வதக்கி விட்டுக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. முக்கியமாக கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்மளோட ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. அதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு கிளறு கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இப்போ இந்த கீரை வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு திருப்பி ஒரு கிளறு கிளறி விட்டுக்குருவோம். கிளறி விட்டுட்டு கீரையை வந்து நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரெண்டு நிமிஷம் வெந்தாவே போதும். ஏன்னா நம்ம கீரை வந்து சட்டுன்னு வெந்துடும். பாருங்கள், இப்போ தண்ணி கொஞ்சம் நல்லா வத்திருச்சு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம் மூடி போட்டு. பாருங்கள், இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றி அந்த கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ லைட்டாக உப்பு தூள் போட்டுக்கலாம். உப்பு தூள் போட்டு திருப்பியும் நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இப்போ எல்லா பக்கமும் உப்பும் சேர்ந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அந்த முட்டையை நேரடியாக ஊற்றாமல் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அப்புறமேலுக்கு ஊற்றிக்கிடுவோம்.
அப்போத்தே அந்த முட்டை நல்லா இருக்கா என்னான்னு தெரியும் இல்லையா? அதுக்காக கிண்ணத்தில் ஊற்றி ஊற்றிக்கிடுவோம். இது கூட பானுமா சொல்லித்தேன் நான் இந்த மாதிரி இப்போ செய்கிறேன். இதையும் தனித்தனியாக நான் முட்டையை உடச்சி ஊற்றிருக்கணும். ரெண்டையும் ஒன்றாவே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா விஸ்கு வச்சு கலந்துக்கிடுவோம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு பாருங்கள், மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அதுவும் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. மிளகுத்தூள் அதுவும் ஒரு கால் டீஸ்பூனுக்கு மேலே நம்ம சேர்த்துக்கிடுவோம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா கீரை சேர்க்குறதுனால கொஞ்சம் மந்துன்னு இருக்கும். அதனால கொஞ்சம் மிளகாய்த்தூள் மிளகுத்தூள் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ அதில் நம்ம வதக்கி வச்சுருக்க கீரையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கீரை வதங்கவுமே கொஞ்சமாக போயிருச்சு. நம்ம நல்லா இதோட கலந்து விட்டுக்கிறணும் இந்த முட்டையோட இந்த கீரையை. பாருங்கள், திருப்பி ஒருக்கா இந்த விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்குருவோம். நீங்கள் இந்த மாதிரி கீரை போட்டு முட்டை செஞ்சு காலையில் சாப்பிட்டு போனீங்கன்னா வயிறு வந்து மதியம் வரைக்கும் பசிக்காது. நல்லா ஒரு நமக்கு வந்து வயிறு நெம்முன ஃபீலிங் கிடைக்கும். அதே மாதிரி கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கும் நம்ம முட்டையிலேயே கீரையும் சேர்த்து ஆம்லேட் கொடுத்தா அதுவும் அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், கீரை சாப்பிட்டது மாதிரியும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு தோசை சட்டியில் ஊற்றிட்டு அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குருவோம். பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது இந்த ஆம்லேட்டு. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த கீரை வேணாலும் போட்டு செஞ்சாலும் அந்த ஆம்லேட் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லா தாங்க இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஆம்லேட் போட்டாவே போதும். குழந்தைகளுக்கு ஒரு முட்டையை போட்டு கொடுத்தாலும் போதும். இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை கொஞ்சம் பிரட்டி கொடுத்துக்குருவோம். இப்போ பாருங்கள், பிரட்டி போட்டாச்சு. பிரட்டி போட்டு ரொம்ப வேக வைக்க வேணாம். ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதுமானது. நல்லா உப்பலாக பஃபியாக வந்துடும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த முட்டை ஆம்லேட்டை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட தோணுது. அவ்வளோதாங்க, நம்மளோட பொன்னாங்கண்ணி கீரை முட்டை ஆம்லேட்டு சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.